Somasipadi தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பல்நோக்கு சேவை திட்டத்தில் கட்டப்பட்ட தானிய கிடங்கு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் மக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த சோமாசிபாடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பல்நோக்கு சேவை திட்டத்தில் கட்டப்பட்ட ரூபாய் பதினைந்து புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தானிய கிடங்கு கட்டிடத்தை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி மக்கள் பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து தொண்ணூத்தி மூன்று நபர்களுக்கு இருபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஓரு லட்சம் நகைக்கடன் தள்ளுபடி மற்றும் அரசின் மகளிர் சுய உதவி குழு கடன், கால்நடை பராமரிப்பு, பயிர்க்கடன் உள்ளிட்ட அறுபத்தைந்து நபர்களுக்கு ரூபாய் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் நலத்திட்ட கடன் உதவி வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், பொது விநியோகம் துணை பதிவாளர் ராஜசேகரன், தள அலுவலர் சரவணன், கூட்டுறவு சார் பதிவாளர் சுரேஷ், கூட்டுறவு அலுவலர் வெற்றி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலர் குணசேகரன், தெற்கு ஒன்றிய செயலர் ராஜேந்திரன், துணை செயலர் சிவகுமார், முன்னாள் கவுன்சிலர் ஹரிபாலன், பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் செய்தியில் கே ஜே முருகன்.
அடுத்து செந்தில், தகப்பனார் பெயர் வெங்கடாச்சலம், குமரக்குடி கிராமம்.
நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. தளபதி மு க ஸ்டாலின் தான் தேர்தலுக்கு முன்பாக சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொன்னார். ஆகவே தமிழ்நாட்டில் தான் முத முதலாக நகைக்கடன் தள்ளுபடி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இங்கே விவசாயிகளுக்காக செய்து கொடுத்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர் தான் முத முதல்ல வி பி சிங் பிரதமராக இருந்தபோது ஐநூறு கோடி ரூபாய் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செஞ்சார் முத முதல்ல. அதற்கு பிறகு ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சார். ஆகவே தலைவர் கலைஞர் வழியிலே தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நகைக்கடன் என்ற ஒரு புதிய திட்டத்தை இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டத்தை வழங்கி அது விவசாயிகள், ஏழை விவசாயிகள் அவர்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அவர் வைத்த நகைகளை இன்றைக்கு திருப்பி தரக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், இங்கே வந்திருக்கின்ற இந்த நகையை திரும்ப பெறக்கூடிய நீங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன்.